அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியா முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது அகீதா, ஈமான் சம்பந்தமான அடிப்படை நம்பிக்கைகளை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது 32வது பாகம். இந்த காணொலியில் பிதத் என்றால் என்ன என்பதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். சில வகை பிதத்துகள் இணை வைப்பில் தள்ளக்கூடியவை என்று சென்ற காணொலிகளில் சில வகைகளை பற்றி பட்டியலிட்டிருக்கிறோம். அதற்கு மேல் பிதத் என்றால் என்ன என்பதை இந்த காணொலியில் நம்ம தெளிவாக கொஞ்சம் பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உரைகளில் சிறந்தது அல்லாஹ்வின் வேதமாகும், அதாவது திருமறை குர்ஆன் ஆகும். வழிகாட்டலில் சிறந்தது முஹம்மதின் வழிகாட்டலாகும், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் ஆகும். செயல்களில் தீயவை, கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உண்டாக்கப்படும் செயல்களாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. மேலும் மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்படும் ஒவ்வொரு புதுமையான செயல்களும், அதாவது பிதஅத்தும் வழிகேடாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஒவ்வொரு வழிகேடும் பின்னால் நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்று எச்சரித்துள்ளார்கள். இது முஸ்லீமில் 1573வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அதாவது அல்லாஹுவோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ காட்டித்தராத ஒரு காரியத்தை அறியாமையின் காரணமாக மார்க்கம் என எண்ணி ஒருவர் செய்வதற்கு பெயர்தான் பிதஅத். அவர் செய்வது பிதஅத் என தெல்ல தெளிவான ஆதாரங்களை கொண்டு நிரூபித்த பிறகும் விதண்டாவாதமாக குர்ஆன் ஹதீஸில் இல்லாவிட்டாலும் நாங்கள் எங்கள் முன்னோர்கள் செய்து விட்டதால் இது மார்க்க சட்டம்தான் என்று ஒருவர் பிதஅத் காரியத்தை தூக்கி பிடித்தால் அதற்கு பெயர் இறை மறுப்பு, குஃபுர். நேர்வழி தனக்கு தெளிவான பின் இத்தூதருக்கு, அதாவது முகம்மதுக்கு மாறு செய்து நம்பிக்கை கொண்டோரின் வழி அல்லாத வேறு வழியை பின்பற்றுபவர் பின்பற்றுபவரை அவர் செல்லும் வழியில் விட்டு விடுவோம். அப்படியே விட்டுருவோம், அவனுக்காக நம்ம வேற ஒன்றும் செய்ய மாட்டோம் அப்படிங்கிறான் அல்லாஹ். விட்டு விடுவோம், நரகத்திலும் அவரை கருக செய்வோம், தங்குமிடங்களில் அது மிகவும் கெட்டது என்று 4வது அத்தியாயம் 115வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேற்கண்ட வசனத்தின் மூமின்களின், அதாவது நம்பிக்கை கொண்டோரின் வழி என அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்த நம்பிக்கை கொண்டோரின் வழி எது என்பதை வேறொரு வசனத்தில் தெளிவாக தெளிவுபடுத்துகிறான். அல்லாவும் அவனது தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்யும் போது நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் பெண்ணுக்கும் தமது சுய கருத்தில் சுய விருப்பம் கொள்ளுதல் இல்லை. அந்த காரியத்தில் சுய விருப்பம் கொண்டு கருத்து சொல்லுவதோ மாற்றுவதற்கோ அதிகாரம் இல்லை. அல்லாவுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்பவர்கள் தெளிவாக வழி கெட்டு விட்டார். அது மாதிரி தானே ஒரு முடிவு எடுத்தால் அதுக்கு மாற்றமாக சிந்தித்தால் அதுக்கு பெயர் என்ன? அல்லாவுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்பவர் தெளிவாக வழி கெட்டு விட்டார். அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்யக்கூடிய காரியம் அது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 33வது அத்தியாயம் 36வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். எனவே நேர்வழி எது என்பதை அறிந்து, நேர்வழி எது என்பதை அறிந்தும் விதண்டாவாதம் செய்வது இறை மறுப்பாளர்களின் வழிமுறையாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இதுவே எனது நேரான வழி, எனவே இதனையே பின்பற்றுங்கள், பல வழிகளை பின்பற்றாதீர்கள், அவை அனைத்தும் ஒரு வழியை விட்டும் உங்களை பிரித்துவிடும். அவை அனைத்தும் அல்லாஹ் காட்டியிருக்கிறான ஒரு வழி, நேரான வழி, அந்த ஒரு வழியை விட்டும் உங்களை பிரித்துவிடும். நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக இதையே அவன் உங்களுக்கு வலியுறுத்துகிறான் என்று 6வது அத்தியாயம் 153வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் தமது மார்க்கத்தை பிரித்து பல பிரிவுகளானோரின் எந்த காரியத்திலும் முகமதே உமக்கு சம்பந்தம் இல்லை. நான் உனக்கு வழங்கிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பல கூறுகளாக பிரித்து 72 கூட்டங்களாக 80,000 கூட்டங்களாக பிரிந்து விட்டார்களே, அவர்களுக்கும் உனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்களின் விஷயம் அல்லாவிடமே உள்ளது. அவன் என்ன செய்கிறான், எப்படி செய்கிறான், என்ன அது என்கிட்ட இருக்கு, அவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாவிடமே உள்ளது. பின்னர் அவர்கள் செய்து கொண்டிருந்தது பற்றி அவன் அவர்களுக்கு அறிவிப்பான். அறிவிப்பான்னா என்ன அர்த்தம்? கொடுக்க வேண்டியதை கொடுப்பான், செய்ய வேண்டியதை செஞ்சுக்குவான் அப்படின்னு அர்த்தம். 6வது அத்தியாயம் 159வது வசனத்தில்.
மேற்காணும் வசனங்களின்படி மார்க்கத்தில் பிரிவினை கொண்டு குர்ஆன் ஹதீஸில் இல்லாததும் மார்க்கமாகும் என ஒருவர் நம்புவதும் வாதிடுவதும் தான் இறை மறுப்பாகும். இன்னும் இறை கட்டளை அல்லாததை மார்க்கம் என கூறி பிரிவினை கொள்பவர்களை இணை கற்பிப்பவர்கள் என அல்லாஹ் கூறுகிறான். நூஹுக்கு எதை அவன் வலியுறுத்தினானோ அதையே உங்களுக்கும் மார்க்கமாக்கி இருக்கிறான். முகமதே, உமக்கு நாம் அறிவித்திருந்ததும் இப்ராஹிம், மூசா மற்றும் ஈசாவுக்கு நாம் வலியுறுத்தியதும் மார்க்கத்தை நிலைநாட்டுங்கள், அதில் பிரிந்து விடாதீர்கள் என்பதுதான் என்று 42வது வசனம் 13வது 42வது அத்தியாயம் 13வது வசனத்தில் அது இணை கற்பிப்போருக்கு பெரிதாக உள்ளது என்று அல்லாஹ் கூறுவதிலிருந்து வகி அல்லாததும் மார்க்கமாகும் என கூறி, அதாவது தீன் மார்க்கத்தில் பிரிவினை கொள்வதும் இணை வைப்பாகும் என்று இதிலிருந்து அறிந்து கொள்கிறோம். அல்லாஹ் அனுமதி அளிக்காததை மார்க்கமாக ஆக்கும் தெய்வங்கள் உங்களுக்கு உள்ளனரா? தீர்ப்பு பற்றிய கட்டளை இல்லாமல் மட்டும் இருந்திருந்தா, தீர்ப்பு நாள்னு ஒன்று இருக்குதே, அன்னைக்குன்னு ஒன்று நான் ஒதுக்கி வைக்காமல் இருந்தால் அவங்களுக்கு கதை முடிக்கப்பட்டிருக்குங்கிற அளவுக்கு அல்லாஹ் எச்சரிக்கிறான். தீர்ப்பு பற்றிய கட்டளை இல்லாமல் மட்டும் இருந்திருந்தால் அவர்களுக்கு இடையே முடிவு செய்யப்பட்டிருக்கும். அநீதி இழைத்தோருக்கு துன்புறுத்தும் வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் 42வது அத்தியாயம் 21வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முதலில் மேற்கூறிய வசனங்களில் அறியாமையின் காரணமாக பித்அத் செய்பவர் காபீராகிவிட மாட்டார், பாவம் செய்கின்றார், அவ்வளவுதான். ஆனால் பித்அத் என அறிந்து கொண்டே இறை கட்டளைக்கு எதிராக செயல்படுபவர் காபீராகி விடுகிறார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்வோம். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். பொதுவாக அனைவரும் பாவம் செய்பவர்களே. மற்ற பாவங்களுக்கும் மார்க்கம் என்ற பெயரில் செயல்படும் பிதஅத்துகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை உணராதவர்கள் நமது இந்த நிலைப்பாட்டை எதிர்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஒருவர் கூட்டு துவாவிற்கு மார்க்கத்தில் அனுமதி உண்டு என்று தவறாக நினைத்து கொண்டு அதை செய்கிறார், இவர் பிதஅத் செய்கிறார். மேலும் ஒருவர் கூட்டு துவாவிற்கு குர்ஆன் ஹதீஸ் அனுமதி இல்லை என அறிந்து கொண்டே அதை மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது என்று அல்லாவின் மார்க்கத்தில் இட்டு கட்டுகிறார், இவர் காபிராகி விடுகிறார். பிதஅத் குஃபராக மாறுவது இந்த நிலையில்தான் என்பதை நாம் தெரிந்து கொள்ளும். பிதஅத் என்பது வேறு, குஃபர் என்பது வேறு. எது மாதிரி நிலையை மனிதன் நேர்கொள்ளும் போது அவன் அது குறிவதா ஆகிறாங்கிறதுக்கான விளக்கம் தான் இது. மேலும் பிதஅத் தானே, எதற்காக பிரிவதா? அவர்கள் அவர்கள் கொள்கையில் இருக்கட்டும், நீங்கள் உங்கள் கொள்கையில் இருங்கள் என்று போலி ஒற்றுமைவாதம் பேசுவதும் குஃபுரில் தள்ளிவிடும். இப்படித்தான் பல நடுநிலை பேசுபவர்கள் உள்ளார்கள். இப்படித்தான் பல நாடுகளில் நடுநிலை பேசுபவர்களாக உள்ளனர் பல விஷயங்கள்ல. இந்த பொது விதியில் மற்ற மற்ற பித்அத் காரியங்களையும் நாம் வகைப்படுத்துகிறோம். இந்த பொது விதியில்தான் மற்ற மற்ற பித்அத் காரியங்களை நாம் வகைப்படுத்தி புரிந்து கொள்கிறோம். இணை வைப்பு காரியங்களின் பட்டியலையும் அவற்றின் விளக்கங்களையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கும். தெளிவாக இந்த செய்தியை ஒன்றுக்கு இரண்டு முறை போட்டு கேட்டு தெளிவாக மார்க்க அடிப்படைகளை சரியாக நம்ம புரிந்து கொண்டால்தான் அதில் எல்லளவும் நமக்கு சந்தேகம் இல்லாமல் தெளிவாக நம்ம பின்பற்ற முடியும். அதனால் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள் மார்க்க அறிவை. மென்மேலும் அதை படிப்பதின் மூலமாக நாம் நம்மை நினைவூட்டு கொண்டே அதில் உறுதியாக இருக்க முடியும். அதை மனதில் வைத்து அடிக்கடி இது மாதிரியான செய்திகளை தெளிவாக படித்து அந்த பேசிக் என்ற அக்கீதாவை சரியாக நம்ம புரிந்து கொண்டு நம்மளுடைய மனைவி மக்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் நம்மை சுற்றி வாழக்கூடியவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.